ஃபஸ்ட் டைம் வந்து சவுதிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிரைவர் விசா இருந்தால் கொடுங்க, இல்லை லேபர் விசா இருந்தால் சொல்லுங்கள், ஊரில் இருந்துட்டு நம்ம இங்கே வந்தால் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. தப்பு. ஹாய் ப்ரோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வர்ற கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ண போகிறோம். நமக்கு அதிகமாக வர கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸ் தான். அதுக்கு தான் நம்ம ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்துச்சு. ப்ரோ வந்து டிரைவர் விசா இருந்தால் கொடுங்க, இல்லை லேபர் விசா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க, அதாவது இது வந்து கேட்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வரவங்க கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து சவுதிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஊரில் இருந்துட்டு நம்ம இங்கே வந்தால் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. தப்பு இல்லை, நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து நிறைய சம்பாதிக்கணும் தான் இங்கே வந்திருக்கோம். பட் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா, இங்கே நடக்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு கம்பெனிக்கு இல்லை ஒரு இதுக்கோ விசா எடுத்து நீங்கள் வர்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய லேபர் கேட்டகரியில் இல்லை டிரைவர் கேட்டகரியில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 1200 ரியாலேருந்து ஒரு 1500 ரியால் வரைக்கும் தான் சம்பளம் தருவாங்க. நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா ஆயிடுச்சு. இந்த 30,000 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்களா? அந்த 1.5 லட்ச ரூபாயில நீங்கள் மாதம் 10,000 10,000 கழிச்சாலுமே 15 மாதம் ஆச்சு. சாரி, 15 மாதம் ஆச்சு. 15 மாதம்னா உங்களுக்கு சேலரி எவ்வளோனா அந்த 30,000த்துலேருந்து கழிச்சிங்கன்னா வெறும் 20,000 தான் உங்கள் கையில் நிற்கும். கையில் மீன்ஸ் அந்த சேலரியிலேருந்து கழிஞ்சு மிச்சம் 20,000 இருக்கும். அது போக உங்களுக்கு இங்கே உள்ள செலவு, இங்கே உள்ள இன்டர்நெட்டுமே உங்களுக்கு நீங்கள் இந்த நார்மலாக நம்ம ஊர்லலாம் போடுறோம்ல பேக்கேஜ், அந்த மாதிரி போனால் 100 ரியால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2000 ரூபா மாதம் மாதம் அதுக்கு மட்டுமே செலவாயிரும். நிறையா செலவு இருக்குங்க. எல்லாமே போக நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000த்துலேருந்து ஒரு 8,000 வரைக்கும் மிச்சம் பண்ணுறதே பெரிய விஷயம். அதாவது இந்த கம்மியான சம்பளத்தில் வர்றவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்படி நீங்கள் வந்து இங்கே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம இந்த சம்பளத்துக்கு நம்ம இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்விக்கி சொமாட்டோ ஓட்டுறாங்க, வண்டி ஓட்டுறாங்க, இது பண்ணுறாங்க. இந்த சம்பளத்தை வந்து நம்ம ஊர்லேயே எடுத்துட முடியும். அதுதான் ஆக்சுவலாக என்னுடைய கருத்து. என்னப்பா அவங்க அப்படின்னு நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணலாம். பட் ஆக்சுவலாக என்னுடைய இது அதுதான். அதுக்கு மேலே நம்ம ஒரு விசா வாங்கி கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு நடந்தது, அதுக்கப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்தது, அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனல்லேயே நிறைய பேர் வந்து சொல்கிறது சில இன்சிடெண்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தவங்க வந்து இங்கே வேலைக்கு வந்துட்டாங்க. வந்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க விசா வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி, ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி அவர் இங்கே வந்துட்டார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடை ஓப்பன் பண்ணுறதுக்கே 3 மாதம் ஆச்சு. அவங்க வந்து 3 மாதமாக வந்து ரூம்லேயே தான் இன்னொரு அவங்களுடைய பிரதர் இருந்தனால தப்பிச்சாங்க. அந்த ஓனர் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு சம்பளமும் கொடுக்கல, எந்த சாப்பாடு, எந்த ரூம் எதுவுமே கொடுக்கல. வந்ததுலேருந்து மெடிக்கல் மட்டும் போட சொன்னாங்க. அப்புறம் இக்காமா அந்த இதுக்கு வந்து ப்ராசஸ் பண்ண சொன்னானுங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து சுத்தமாக வந்து அவருக்கு எதுவுமே ஒரு எந்த ஒரு பைசா கொடுக்கல, எந்த ஒரு ரூம், எந்த ஃபெசிலிட்டியுமே கொடுக்கல. அவர் வந்து அவரோட அண்ணன் இருந்தனால அண்ணன் ரூமில் தங்கியிருந்தார் ஒரு 3 மாதம்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. கடை ஓப்பன் பண்ணோன்னா வேலைக்கு கூப்பிட்டு போனாங்க. வேலைக்கு கூப்பிட்டு போனால் அந்த கடை வந்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன் ஒர்க்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அவங்க வச்சு தான் பார்த்தாங்க. கல் அள்ளுறது, மண் அள்ளுறது எல்லா வேலையும் அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சிருச்சு. அந்த முடிஞ்சு கடை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கடை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அப்பாடா நமக்கு இதுதான் இனிமேல் டியூட்டி, 8 ஹவர் 10 ஹவர் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரிலாக்ஸாக இருந்தாங்க. பார்த்திங்கன்னா அந்த அவங்க நினச்ச மாதிரி வியாபாரம் போகலை. ஸோ அவங்க வந்து அவங்க பேசின சம்பளத்தையும் அவங்களுக்கு வந்து கொடுக்கல. அவங்க கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுனதோட ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தாங்க. ஒரு 2 மாதம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் கடை ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. அப்புறம் இவங்களுக்கும் தெரிஞ்சிச்சு கடை ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க சண்டை போட்டு இது பண்ணி அவங்க கஷ்டப்பட்டு அப்புறம் ஊருக்கு போயிட்டாங்க. இது ஒரு கதை. அதுக்கப்புறம் டிரைவர் விசாவில் வர்றவங்க ஃபஸ்ட் டைம் வந்து கல்ஃபுக்கு டிரைவராக வரணும்னு நினச்சி அங்கேருந்து வர்றவங்க, அந்த மாதிரி வர்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து எங்கேயாவது போய் இன்டீரியராக சிக்கிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இங்கே உள்ள வண்டி வந்து right hand left hand drive, so அது தெரியாது. ஸோ வந்தோடனே அவங்களுக்கு ஹோம் சிக் அது இதுன்னு சொல்லிட்டு ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயா என்ன விட்டுருங்க, நான் போகிறேன், ஊருக்கே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்தோடனே அவங்களுக்கு தோணிடுது. அவங்க முடிஞ்ச அளவுக்கு சவுதி அவன் என்ன பண்ணுவாங்க, பேசி பேசி பார்ப்பான், அவனுக்கு புரியலன்னா அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய டென்ஷன் ஆவாங்க. அப்படியே ஒரு பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இதான் நடக்குது. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு இது இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு டிரைவர் ஒரு நம்ம மீட் பண்ண இடையில நம்ம ஃப்ரெண்டு இப்போ பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த சேனல், நம்ம சேனலை. அவரே சொன்னார், ப்ரோ நான் நம்பி ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு விசா எடுத்து கொடுத்து அவனை வர வச்சு திரும்பி அவன் வந்து செட் ஆகலன்னு சொல்லி அவன் போயிட்டான் ப்ரோ. அந்த 2 லட்ச ரூபா கடனை வந்து நான் தான் ப்ரோ கட்டிக்கிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார். ஏன்னா ஊர்லேருந்து அசால்ட்டாக சொல்லிடுவாங்க, நம்ம இங்கே வரோம் ப்ரோ, நான் வந்து இருந்துருவேன் எப்படி இருந்துருவேன்னு சொல்லி. இங்கே வந்ததுக்கப்புறம் இல்லை என்னால் இருக்க முடியல, நான் போய் தான் ஆகணும்னு சொன்னால் நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்க இங்கே வர்றதுக்கு ஒரு செலவு, வந்ததுக்கப்புறம் அவன் இங்கே வந்து இக்காமா அது இதுன்னு ப்ராசஸ் பண்ணியிருப்பான்ல, அந்த செலவையும் வந்து வாங்கிட்டு தான் விடுவான், சும்மா விட மாட்டான். அதனால தான் இங்கே வந்து மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா, வந்த ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவில் ஐடி ரெடி பண்ணி கொடுத்துருவானுங்க. அதுக்கு செலவாகிற ஒரு பணம் இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கஃபீல் வந்து அந்த பணத்தை வந்து வாங்காமல் நம்மளுக்கு ஊருக்கு அனுப்ப மாட்டார். அந்த காசை நீ கூட நான் ஊருக்கு அனுப்புகிறேன் அப்படிம்பாப்புல. ஸோ அந்த செலவையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் தான் கெட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட் இருக்கனால யாருக்கும் வந்து விசா எடுத்து யாரும் அந்தளவுக்கு தரமாட்டாங்க. அன்லெஸ் நீங்கள் வந்து உங்கள் ஓன் பிரதராக இருக்கணும், க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். மற்றவங்களுக்கு பண்ணி அது வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையில் தான் போய் முடிஞ்சிருக்கு. ஸோ அதுவும் நம்மளால் பண்ண முடியாது. இதுதான் ரீசன். ஆக்சுவலாக ஓப்பனாக வந்து வெளிநாட்டு பரிதாபங்கள் மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம சேனலில் வந்து நீங்கள் இனிமேல் கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டிங்கனாலும் நம்ம இதான் அதுக்கான ஆன்சர். புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சவுதிக்கு யாராவது வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம அதை ஒரு வீடியோ போடுவோம். ஆக்சுவலாக என்ன இருக்கோ அதை தான் பேசியிருக்கோம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோடு 1 பார்க்கலைன்னா இந்த லிங்க் இருக்குது, இதை கிளிக் பண்ணி வந்து எபிசோடு 1 பாருங்கள். இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சீரீஸில் சவுதி அரேபியாவில் ஃபேமிலியோடு இருக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெயிட் பண்ணுங்கள்.